மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வரவேண்டிய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் பாலமுருகன் வழங்க கேட்போம். பாலமுருகன், இது தொடர்பான விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். மதுரையில் நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வருகை தரும் ஆந்திர துணை முதல்வர் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தாமதமாகியிருக்கிற தகவல் வந்துள்ளது. மதுரை பாண்டிக்கோவில் அருகே இன்று முருக பக்தர்கள் மாநாட்டு நடைபெற உள்ளது. இன்று பிற்பகல் 3 மணி அளவில் நடைபெற உள்ளது. இந்து முன்னணி சார்பாக நடத்தப்படும் முருகன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஹைதராபாத்திலிருந்து தனி விமானம் மூலம் இன்று காலை 11 மணிக்கு மதுரை விமான நிலையம் வருகை தருவதாக இருந்த நிலையில் ஹைதராபாத்திலிருந்து ஆந்திரா துணை முதல்வர் பவன் கல்யாண் புறப்பட வேண்டிய தனி விமானம் தொழில்நுட்பத்தின் கோளாறாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மதுரை நடைபெறும் முருகன் மாநாட்டில் பங்கேற்பதற்காக 12:30 மணிக்கு மேல் மதுரை விமான நிலையம் வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வர வேண்டிய விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிறுத்தப்பட்டதால் அதை சரி செய்த பின்பு புறப்படுமா அல்லது மாற்று விமானம் மூலம் புறப்பட்டு வருவாரா என்பது பின்னரே தெரிய வரும். ஆந்திர துணை முதல்வர் மதுரை வரும் பயணம் தாமதம் காரணமாக அவர் இங்கு வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தரிசனம் செய்கிறார். அதைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் கோயிலும் தரிசனம் செய்கிறார். அதன் பின்னர் மாநாட்டு திடலில் பங்கேற்கிறார். தொடர்ந்து இரவு 8:35 மணிக்கு மீண்டும் புறப்பட்டு செல்கிறார். இந்த தொழில்நுட்ப காரணமால் விமானம் தாமதமானதால் அவரது அந்த வருகை, அந்த பயணம் நேரம் மாற்றப்பட இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.